கோவை மாநகர் மாவட்ட லெஜண்ட் சரவணன் ரசிகர் நற்பணி மன்ற ஆலோசனை கூட்டம் புதிய அலுவலகம் திறப்பது தொடர்பாக மாநில, மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை. பிரபல தொழிலதிபரான சரவணன் திரைப்படத் துறையில் தனது சொந்த தயாரிப்பில் உருவான தி லெஜண்ட் எனும் திரைப்படத்தில் கதாநாயகனாக நடித்து அனைவரின் கவனத்தை ஈர்த்தார். எல்லா துறைகளிலும் தன்னால் சாதிக்க முடியும் என நடிகராக அவதாரமெடுத்த லெஜண்ட் சரவணனின் தன்னம்பிக்கையைக் கண்ட ஏராளமானோர் அவரது ரசிகர்களாகி உள்ளனர். இந்நிலையில் கோவையில் அவரது ரசிகர்கள் சார்பாக லெஜண்ட் சரவணன் ரசிகர் மன்ற அலுவலகம் துவங்க உள்ள நிலையில் இது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் பூமார்க்கெட் பகுதியில் உள்ள தனியார் ஓட்டல் அரங்கில் நடைபெற்றது. லெஜண்ட் சரவணன் ரசிகர் நற்பணி மன்றத்தின் மாநில தலைவர் முத்துதுரை தலைமையில் நடைபெற்ற இதில் கோவை மாநகர் மாவட்ட ரசிகர் நற்பணி மன்ற நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் ரசிகர் நற்பணி மன்ற புதிய அலுவலகம் அமைப்பது மற்றும் அவரது புதிய படத்தின் வெளியீட்டின் போது விழா கொண்டாடுவது மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்குவது தொடர்பாக ஆலோசனை செய்யப்பட்டது. கூட்டத்தில் லெஜண்ட் சரவணன் ரசிகர் மன்ற இளைஞரணி மாநில செயலாளர் டேனியல் ராஜ், சினிமா துறை தலைவர் ஜெயக்குமார், குட்டிராஜ், துணைத் தலைவர் குணா, கோவை மாவட்ட தலைவர் யாகு, செயலாளர் கார்த்திக் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கௌரவ அழைப்பாளராக கோவை மாவட்ட நடிகர் சங்க தலைவர் சாகுல் கலந்து கொண்டார்.
Real real hero legend Saravanan sir அவர்கள் ஆலோசனைப்படி லெஜண்ட் டூ படப்பிடிப்பு நடைபெற முடியும் தருவாயில் துரை செந்தில் சார் டைரக்டர், அதில் சார் படம் முடிய போகுது, தீபாவளிக்கு வெளியே வர்றதுன்னு சொல்லி சார் சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த படம் முடிய வரும் தருவாயில் இருக்கனால கோயம்புத்தூரில் வந்து நம்ம வந்து மாநில நிர்வாகிகள் தலைமையில் மாவட்டம் மன்றம் ரசிகர் மன்றம் ஒன்று ஆரம்பிக்கணும்னு சொல்லி முடிவு எடுத்திருக்கோம். அதுக்கு நம்ம தலைவர், இளைஞரணி, மாணவரணி, சட்ட ஆலோசகர்கள் தலைமையில் எல்லாரும் இதை வந்து பரிந்துரை பண்ணி இந்த கூட்டம் நடைபெறவிருக்கு. இந்த கூட்டத்து மூலமாக நம்ம லெஜண்ட் சார் படம் வரும்போது ரசிகர்கள் பெரும்பாலும் நம்ம படத்துக்கு லெஜண்ட் டூ படத்துக்கு கலந்து ஆலோசித்து படம் வெள்ளி விழா காண்ற அளவுக்கு நம்ம திரையரங்கில் எல்லோரும் விளம்பரம் பண்ணி அதை தெளிவுபடுத்த வேண்டும் என்று தாண்டி இந்த கூட்டத்தை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் இந்த படம் வர்றதுக்கு முன் நம்ம சில நலத்திட்டங்கள் ப பண்ண வேண்டும் என்று ஆசைப்பட்டுள்ளோம். நலத்திட்ட உதவிகள் கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு செய்ய வேண்டும் என்று சில கோயம்புத்தூர் மாவட்ட தலைவர், இளைஞரணி எல்லாரும் சொன்னாங்க. அதுக்கு நம்ம ரெடி பண்ணி கொடுக்கணும். குறிப்பாக ஒரு ஆம்புலன்ஸ் ஒன்று ரெடி பண்ணி வைக்கணும்னு சொல்லி நம்ம அகில இந்திய லெஜண்ட் சரவணன் தலைமை நற்பணி மன்றம் மூலமாக முடிவு எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டு குழந்தைகளுக்கு அரசு உதவி பண்ணினாலும் நம்ம ரசிகர் மன்றம் சார்பாக உதவிகள் செய்யணும் என்றும் ஆசைப்பட்டிருக்கோம். இதன் மூலம் நம்ம தெரிவி கருத்து என்ன தெரிவிக்கிறோம் என்றால், படம் வரும்போது நம்ம ரசிகர்கள் பெரும்பாலும் கோயம்புத்தூர் மாவட்ட ரசிகர்கள் திரையரங்கில் அதிக அளவில் ரசிகர் மன்றத்தை கூட்டத்தை கூட்டி நம்ம படம் வெற்றி பெறறதுக்கு முழுமையாக பாடுபட வேண்டும் என்று அகில இந்திய லெஜண்ட் சரவணன் தலைமை நற்பணி மன்ற மாநில தலைவர் முத்துதுரை சார்பாக இதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓப்பன் பண்ணுற மாதிரி வரணும் சொல்லி.
ஓகேண்ணா. லெஜண்ட் டூ படப்பிடிப்பு முடிவந்த நிலையில் ஏற்கனவே கோயம்புத்தூருக்கு கோயம்புத்தூரில் படம் வருவதற்கு முன் படத்துக்கு லெஜண்ட் சரவணன் அவர்கள் வருகை தந்து மென்மேலும் சிறப்பிக்க மா அகில இந்திய லெஜண்ட் சரவணன் சார்பாகவும் கோயம்புத்தூர் மாவட்டம் சார்பாகவும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொள்கிறோம்.
ஆஃபீஸ் ஓப்பன்.